வணக்கம் மக்களே. இவ்வளவு பெரிய பதவியை கேட்ட ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவிடம் போட்ட கண்டிஷன் இதுதானா? இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்னும் ஆறு மாதத்தில் நடைபெறப்போகும் தேர்தலுக்காக இப்போதிலிருந்தே தேர்தல் களம் தயாராகி வருகிறது. இந்த சமயத்தில் அதிமுகவில் தலைமை போட்டியும் பதவி வெறியும் தலைவிரித்தாடுகிறது. அதன் உச்சம்தான் முக்கிய அமைச்சர்களின் நீக்கம் என்றே கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வரான பிறகு ஓபிஎஸ் உடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதற்கு பின் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை ஆரம்பித்த ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்றும் மீண்டும் கட்சியில் சேர வேண்டும் என்றும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். ஆனால் அது தற்போது வரை நடைபெறாத காரணத்தினால் டிசம்பர் பதினைந்துக்குள் இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்றால் வேறு மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஓபிஎஸ் இன்று டெல்லி சென்றிருப்பது அரசியலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இவர் டெல்லி சென்று அமித்ஷாவிடம் சுமார் இருபது நிமிடம் பேசியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு எது பற்றி இருக்கும் என்ற விவாதம் எழுந்த நிலையில் தற்போது அது குறித்து ஒரு தகவல் கசிந்துள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவிடம் அதிமுகவில் நான் மீண்டும் இணைய நீங்கள் உதவ வேண்டும் என்றும் அதில் எனக்கு துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்துள்ளாராம். என்ன ஆனாலும் வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்க முடியாது என்று பிடிவாதமாக இருக்கும் இபிஎஸ் அவர்கள் இதனை எப்படி ஏற்றுக்கொள்வார் என்பது தற்போதைய கேள்வியாக உள்ளது. மேலும் அதிமுகவின் உள் விவகாரங்களில் பாஜக மீண்டும் மீண்டும் தலையிடுவது அதிமுக பாஜகவின் கைப்பாவையாக உள்ளது என்பதை நிரூபித்திருக்கிறது. மேலும் ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட இவர் மிகப்பெரிய திராவிட கட்சியான அதிமுகவை பகைத்து கொண்டு ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு தோன்றிய கட்சியை இணைத்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி நிராகரித்த காரணத்தால் என்னை போன்ற மனநிலையில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைப்பது பணிகளை மேற்கொள்வோம் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். இதனிடையே மாற்றுக் கட்சியினரை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்து வரும் செங்கோட்டையன் அனுபவமிக்க பல முன்னாள் அமைச்சர்கள் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைவார்கள் என்று சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். அதன்படி தற்போது ஓபிஎஸ் ஆதரவாளரான முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு பதிலளித்த வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் முக்கிய முடிவை எடுக்க இருப்பதால் அதுவரை பொறுத்திருக்குமாறு செங்கோட்டையனிடம் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மக்களை, இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.